நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது பிற்பகல் நேர காணொளியில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி மற்றும் உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து டெல்டாவை பொறுத்தவரையில் முத்துப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் தற்பொழுது மிக தீவிரமான வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக இந்த மழை மேகங்கள் பலத்த இடியுடன் கூடிய சூறை காற்றுடனான மழை பொழிவை சில பகுதிகளில் ஏற்படுத்த ஆற்றல் மிக்கது தான், அதில் மாற்றங்கள் கிடையாது. ஆகையினால நாகை மாவட்டத்திற்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இதன் வாயிலாக உறுதியாகிறது. இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது நாகை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் அது மழை பொழிவை ஏற்படுத்தலாம். இவை தவிர்த்து புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழை மேகங்கள் தற்சமயம் பதிவாகி வருகிறது. விருதுநகர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மேலும் நாம் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் உதயமாகி சில மணி நேர மழைப்பொழிவை சில பகுதிகளில் ஏற்படுத்தி அதன் பிறகு வலுவிழந்து வருகிறது. ஒரு கட்டத்தில் அது தீவிரமடையுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருப்பதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பாக புத்தூருக்கு மிக நெருக்கத்தில், இந்த புத்தூருங்கிறது பொடட்டூர் பேட்டு இருக்கு இல்லையா, இது தமிழக எல்லையோர பகுதி, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆந்திர எல்லைக்கு மிக மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கொல்லகுண்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம் ஒன்று இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லை தான், இதுதான் எல்லை, தமிழக ஆந்திர எல்லைன்னு சொல்லலாம். அந்த பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நம்ம முக்கியமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மழை மேகம் என்பது தற்பொழுது அந்த உளுந்தூர்பேட்டைக்கு மிக நெருக்கத்தில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகம். மங்களம்பேட்டை, உளுந்தூர்பேட்டை, பண்ருட்டி, உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல இடங்களில் தற்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். இப்பொழுது நேரம் மாலை 6:20 மணி. இன்றைக்கு தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா 16/5/2025, மே மாதம் 16ஆம் நாள் 2025ஆம் வருடம். நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பகுதியில் இந்த நேரத்தில் மழை பதிவானதா அப்படிங்கிறத. பட் இந்த மழை மேகங்களுடைய நகர்வு என்பது ப்ராமிசிங்காக இருக்குது. அதனால் விழுப்புரம் மாவட்டத்திலும் மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். திருக்கோயிலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் தற்பொழுது மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இந்த மழை மேகங்களுடைய தாக்கமானது நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டத்தில் அடுத்த சில மணி நேரங்களில் அதிகரிக்கும். ஆகையினால புதுச்சேரி மாவட்டத்தில் விழுப்புரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். பார்க்கலாம் புதுச்சேரி நகரத்திற்கு இது வந்து ஒரு மழைப்பொழிவை கொடுக்குதா அப்படிங்கிற மாதிரி. இந்நேரம் ஒரு இரவு நேரமாக இருந்ததுன்னா நம்மளால் உறுதியாக சொல்லிட முடியும், கடலோர பகுதிகளில் நிச்சயமாக அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும், இது வந்து புதுச்சேரி நகர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை வழங்கும் அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் முன்னாடியே இருக்குது, மணி இப்போ 6:20 தான் ஆகுது. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணலாம். இவை போக செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, குப்பநட்டம், செங்கம் சுற்று வட்டார பகுதிகள், சித்தேரி மற்றும் செங்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கிருஷ்ணகிரி பகுதிகளில் கொஞ்சம் நேரமாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் மரண்டள்ளி மற்றும் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கனகபுரம் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. இது தேன்கனி கோட்டைக்கு கிட்டத்தட்ட நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். கனகபுராங்கிறது ஒரு எல்லையோர பகுதி மாதிரி தான் நம்மளுடைய தமிழகத்திற்கும் கர்நாடகத்திற்கும். ஸோ கனகபுரா தேன்கனி கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கனகபுரா சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஓசூர் மற்றும் மல்லூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அது வந்து கர்நாடக மாநிலத்தில் இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்கும். கர்நாடகா பார்டரில் மழை மேகங்கள் அங்கும் இங்குமாக பதிவாகி வருகிறது. அதனுடைய தாக்கத்தினால அதனுடைய எல்லையை ஒட்டிய தமிழக பகுதிகளும் பலனடைந்து வருகிறது. மைசூருக்கு அருகிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் தீவிரமடைந்து காணப்படுகிறது. ஸ்ரீரங்கப்பட்னா, பன்னூர், மாண்டியா மாதிரியான இடங்கள், மைசூர் மாண்டியா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் நல்ல வலுவான மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாக பதிவாகி வருகிறது. இவைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உளுந்தூர்பேட்டை மற்றும் பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நிலவி வந்த அந்த வலுவான மழை மேகங்களுக்கு அடுத்தது நம்ம இன்னும் முக்கியமாக கவனிக்கக்கூடிய மழை மேகம் என்பது முத்துப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகம். இப்பொழுது எடையூர், அதே போல் சில ஊர்களின் பெயர்களை நான் உச்சரிக்கும் பொழுது அந்த உச்சரிப்பில் அந்த ஊரின் பெயர் வந்து வேற மாதிரி உங்களுக்கு வந்து தோன்றலாம். பட் என்னன்னா எல்லா ஊருக்கும் நம்ம போயிருக்க முடியாது இல்லையா? அதனால தான் முத்துப்பேட்டைக்கு நெருக்கத்தில் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடுறோம். முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. உப்பூர், அதே போல் பெருகவளந்தான் சுற்று வட்டார பகுதிகள், அளத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நடுச்சாலை சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் இருக்குது. திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வடபாதி, அதே போல் மேல மருதூர் சுற்று வட்டார பகுதிகள், ஏக்கல் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து கரையங்காடு சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்கள். இதெல்லாம் வேதாரண்யத்திற்கு கூட மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். ஸோ திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களிலும் சில இடங்களில் சூறை காற்றுடனான மழை பதிவாகி கொண்டிருக்கலாம். கோடியக்கரை வேதாரண்யம் பகுதிகளில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அந்த மழை மேகங்களுக்கு அடுத்ததாக நம்ம முக்கியத்துவமாக பார்க்கக்கூடிய மழை மேகம் என்பது புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்கள். ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு ஒரு மழை மேகமாக எடுத்து உங்களுக்கு விளக்கிக்கிட்டு இருக்கேன். அரிமளம் சுற்றுவட்டார பகுதி, அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதி, அதே போல் திருமயம் அருகில் தெக்காட்டூர், ஆலங்குடி மற்றும் காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் வீரச்சிலை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அரிமழம் மற்றும் அறந்தாங்கிக்கு அருகில் மிக உக்கிரமாக அந்த மழை மேகங்கள் நமக்கு காட்சி அளிக்கிறது. நிச்சயமாக செங்கீரை அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது அரிமளம் தாங்க, அரிமளத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புகிறோம். இவை போக இப்போ நான் முக்கியமாக பார்க்கக்கூடிய மழை மேகம் என்பது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகமும் கூட. எதனாலன்னு கேட்டிங்கனாக்கா இதுதான் ரொம்ப ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இருக்குது. தென் மாவட்டங்களில் இன்றைக்கி ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட்டான மழை மேகம் பதிவாகி வருகிறது. திருச்சுழி அருகில், அதே போல் மானாமதுரை மற்றும் அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக நரிக்குடி பகுதிகள் உட்பட, முக்குளம் பகுதிகள் உட்பட, பனையூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விருதுநகர் மற்றும் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள், இல்லை விருதுநகர் மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் திருமங்கலம் விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இப்போ இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அவர்களின் பகுதிகளின் நிலவரத்தை நமக்கு விளக்குனாங்கனாக்கா அந்த மழை மேகங்களுடைய உக்கிரத்தை நம்மளால தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா திருச்சுழி அருகிலலாம் அது ரொம்ப வலுவாகவே இருக்குது. அந்த உக்கிரம்ங்கிற வார்த்தையை நான் ஏன் இங்கே பயன்படுத்துகிறேன்னா, அந்த மழை மேகங்களால் நல்ல எப்படி சொல்கிறதுனா அதனுடைய அந்த அதை விளக்குறதுக்கு பவர் சொல்லாமா? ஆமாம், பவர். அந்த பவர் நல்லா இருக்கு. பவர்னாக்கா இப்போ அதனால் கண்டிப்பாக ஒரு இடி மழையை உருவாக்க இயலும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. அதுதான் நான் வந்து வலுவான மழை மேகங்கள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறேன். ஸோ மழை ஒரு சில இடங்களில் வந்து குறைவாக இருந்தாலுமே இந்த காற்று, அந்த பலத்த இடி மின்னல் இது எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். அதை நம்ம ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே இந்த ஆண்டு வெப்பச்சலன மழை காலகட்டத்தில் அதிகமான சூறைக்காற்று, வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கும். அந்த மாதிரியான நிலைகள்லாம் வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது தான். சரி, அதற்குள்ள நம்ம போக வேணாம். இப்போதைக்கு அருப்புக்கோட்டை, மானாமதுரை, விருதுநகர், மானாமதுரை, விருதுநகர், திருமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கமுதி மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில், பரமக்குடி மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ராஜபாளையம் சிவகாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. வெம்பக்கோட்டை அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் துலுக்கன்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை போக நம்ம பார்த்தோம்னாக்கா அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். இப்போ இந்த தென் மாவட்டத்தில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்கள் நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதனுடைய நகர்வுகளை நம்ம உற்று நோக்கணும். அது இன்னும் இதில் வந்து ரெண்டு வகையான மூவ்மெண்ட் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ வந்து எல்லா இடத்துல இருக்கக்கூடிய மழை மேகமும் ஒரே மாதிரி தான் நகரணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. வட தமிழகத்தில் இருக்கிற மழை மேகத்தினுடைய நகர்வு என்பது வேற மாதிரி இருக்கும். தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்களுடைய நகர்வு என்பது வேற மாதிரி இருக்கும். அதனால இது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதே சமயம் சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் இது மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒருவேளை மதுரை மாநகரில் கூட இதனுடைய தாக்கத்தினால மழை கிடைத்ததென்றால் நம்ம மகிழ்ச்சி கொள்ள வேண்டியதுதான். ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறப்பான மழைப்பொழிவு சில இடங்களில் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். ஏன்னா நத்தம் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே பதிவாகி வந்தது. ஸோ இப்போதைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாகவும் அந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போ வட தமிழகத்தில் நம்ம மாதிரி காட்டுனுச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மழை வாய்ப்பு உருவாகணும்னாக்கா இப்போ அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய விஷயம் என்பது இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகம், தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அங்குமிங்குமாக இருக்கக்கூடிய மழை மேகம், கர்நாடக எல்லையில் ஒட்டி இருக்கக்கூடிய மழை மேகம், அதே போல் கடலூர் மாவட்டத்தில் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை பண்ருட்டி இடையே இருக்கக்கூடிய மழை மேகம், இதெல்லாம் ஒன்றா ஜாயிண்ட் ஆனிச்சுன்னா மேபி அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்கலாம். அது அந்த அளவுக்கு ஜாயிண்ட் ஆகி சஸ்டெயினாக அது வந்து போகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நிகழ்நேர தகவல்களையும் அந்த மழை மேகங்களுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களேயானால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வேறு பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்கள் பகுதியின் நிலவரத்தை கருத்துரை பகுதியில் பகிருங்க. மீண்டும் சந்திக்கலாம்.